சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது லக்னத்துல சனி இருந்தாவே லக்னத்துக்கு ஒருவேளை சனி பகவான் அங்கே போய் நீசமாவார். ஏதாச்சும் ஒரு சுபகிரகம் பார்த்துட்டா இது நல்லதா வந்துடும். இதே சுபகிரகம் பார்க்கலன்னா ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல மகர லக்னம் கண்டிப்பா வந்துடும். சிம்மத்துல யாருக்கெல்லாம் சனி பகவான் இருக்காங்களோ அவங்க எதிர்பாராத ஒரு கண்டங்கள், வம்பு, வழக்கு, பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையிலே ஒரு போட்டி, போராட்டம், தடைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த மகர லக்ன அன்பர்களே, பொதுவாக மகர லக்னத்துல பிறந்தவங்க நீங்க ராசி எந்த ராசினா இருக்கலாம், ஆனா மகர லக்னத்துல பிறந்தா உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், எப்படி நீங்க இருப்பீங்க, உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், நீங்க எதுல எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போகக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை பலன். இந்த லக்ன பலன்கிறது ஃபுல்லா உங்க வாழ்க்கை பலனை தயவு செய்து எடுத்துக்கோங்க. அதாவது இந்த சனி பகவான் இந்த பன்னிரெண்டு பாவத்துல எந்த ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்க ஒரு மகர லக்னமா இருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல இருப்பார். அப்ப உங்களுடைய குணம் எப்படி இருக்கும், நீங்க எதுல சிறந்து விளங்குவீங்க, எதுல எப்படி இருக்கணும்னு சொல்லி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். பொதுவா மகர லக்னத்துல பிறந்துட்டே பாருங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
ஏன்னா இந்த லக்னத்துடைய அதிபதி சனி பகவான் இங்க செவ்வாய் பகவான் உச்சமாகறதுனால இது சரராசியரால வேகமாக இயங்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை கொடுத்துட்டா மகர மகர லக்னத்தை பொறுத்தவங்க ஃபாஸ்டா பண்ணணுங்கிற சிந்தனை தான் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி காரியத்துல கண் மாறில் உள்ள நபராக இவங்க இருப்பாங்க. பொதுவா பாருங்க, தரு அதாவது உங்களுடைய ராசி வந்து பெண் ராசினால அந்த பெண்ணுடைய குணம் அதிகமா இருக்கும். ஆணுடைய தன்மையோட பெண்ணுடைய தன்மைகள் இவங்கள்ட்ட அதிகமாக ஒரு குணம் இருக்கும். இறக்க குணம்னு சொல்லுவாங்கல்ல, அதிகமா இருக்கும். அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, செலவு அதிகமா பண்ண மாட்டாங்க, சேமிப்பு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. நல்லா ஒரு கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர லக்னத்துல பிறந்தவங்க அப்படிங்கிற குணம் இருக்கும். பொதுவா மகர லக்னத்தை பிறந்தா இது கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அப்ப இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாருங்க, ஏதாச்சும் ஒரு கர்ம காரியத்தை சந்திச்சிருப்பாங்க குடும்ப ரீதியில. பத்தாம் இடத்துல மகர லக்னம் பொதுவா பிறந்துட்டா பாருங்க, இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல ஒரு கர்ம காரியம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்க்கக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு இருந்திருக்கும். இது சுபகிரகம் குரு பகவான் பார்த்துட்டா இல்ல, சந்திர பகவான் வளர்ப்பிறை சந்திரன் பார்த்துட்டா பெருசா பாதிப்பு இருக்காது. மற்றபடி சுக்கிர பகவான் புதன் பகவான் ஏதாச்சும் ஒரு சுபகிரகம் பார்த்துட்டா அந்த தாக்கங்கள் இருக்காது. ஆனா பொதுவா மகர லக்கணத்துலங்கிறது பத்தாம் பாவம் வர்றதுனால இங்க கர்ம காரியம் சார்ந்த விஷயம் ஒரு சில பேர் பிறக்கும் போதே அதை தாண்டி பார்த்திருப்பாங்க. ஒரு அமைப்பு கண்டிப்பா உண்டு. இப்ப லக்னத்திலே சனி பகவான் இருக்கார். இப்ப பலனம் பார்ப்போம். லக்னத்திலே சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இது இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது லக்னத்துல சனி இருந்தாவே பயங்கரமான ஒரு தொழில் பண்ணணும், நம்ம உத்தியோகம் பண்ணணும் அப்படிங்கிற அமைப்புக்கும் குடும்பத்துக்காக ரொம்ப செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பார். ஆயுள் கிரகம் நல்லா பலமா இருக்கும்னு அர்த்தம். அதாவது லக்னத்துல சனி இருந்தால். இருந்தாலும் சனியுடைய பார்வை நேரா ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சில பேருக்கு சந்திர பகவான் போய் மறைவு ஸ்தானத்துல இருந்தாவோ இல்லை கெட்டு போய் இருந்தாலோ தடையில போய் இருந்தாவோ அங்கே திருமணஸ்தானம் பாதிக்கப்படும். அவருடைய நேரா நேரடியா ஏழாம் பார்வை அங்கே படுறதுனால திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இதுல கொஞ்சம் ஒரு தடைகளை ஒரு சில பேருக்கு லேட்டா ஆகிறது, லேட்டா அமைப்பு பண்றது, இது மாதிரி அமைப்புனா ஒரு சில பேருக்கு வந்துடலாம். அவர் ஏழாம் பார்வை ஸ்ட்ரெயிட் பார்வை பார்க்கக்கூடாது. ஏழாம் ஏழாம் பார்வை சனிப்பாவுடைய பார்வை பார்த்தா பெருசா இங்க சிறப்பா இருக்காதுன்னு அர்த்தம். அப்ப இந்த மாதிரி ஒரு சில தடைகளை ஒரு சில பேருக்கு பார்க்கலாம். இல்ல நண்பர்கள்கிட்ட ஒரு விரிசல் இருக்கலாம், நண்பர்கள் பழக்க வழக்க ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பெருசா ரொம்ப நாள் நீடிக்க முடியாத அளவுக்கு போறது, இது மாதிரி அமைப்புனா இருக்கும். ஆனா குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க, ஃபேமிலி மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நம்ம இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது லக்கணத்துல சனி பகவான் இருந்தால். இதே நீங்க மகர லக்கணமா இருந்து இரண்டாம் பாவத்துல போய் சனி பகவான் இருக்காருன்னா எப்போதுமே வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். இப்ப ரெண்டாம் இடத்துல போயிட்டு சனி பகவான் இருந்து செவ்வாய் இருந்தாருன்னா இவருடைய பேச்சுத்தன்மை வேகமா பேசுவாருங்க. இதே ராகு பகவான் இருந்தா பிரம்மாண்டமா பேசக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இவருடைய பேச்சுத்தன்மை சொல்றேன். அதே மாதிரி லாபம், ஒரு விஷயத்துல இவங்க பேசுறான்னா பேச்சால சம்பாதிப்பாங்கன்னு அர்த்தம். என்ன, ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா அவங்க பேச்சால சம்பாதிக்கிறாங்க, ஏதாச்சும் ஒரு லாபம், இவங்க எங்க எது பேசினாலும் ஒரு லாபமா அமையும் அப்படிங்கிற அமைப்பு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தா கண்டிப்பா இந்த அமைப்பு உண்டு.
அந்த அமைப்பும் கண்டிப்பா ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா இந்த அமைப்பு அமைப்பு கொடுப்பார். ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயம் போக மாட்டாங்க. இங்க போனா இவங்க மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவமா அதிகமா இருக்கும். நல்லா படிச்சிருப்பாங்க. ஆரம்ப படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா நல்ல ஒரு அமைப்பாக அமைப்பு கண்டிப்பா உண்டு. அது லாபமே இவங்க எண்ணங்கள் எல்லாமே லாபம் லாபம் குடும்பம் இதை பத்தியே சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். இதே மூணாம் இடத்துல போய் சனி பகவான் குரு பகவான் வீட்டுல இருந்தாருன்னா, அதாவது இந்த மீன ராசியில போயிருக்காருன்னா இங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இவங்க பயங்கரமான யோசிப்பாங்க. ஏன்னா இது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடா வர்றதுனால ஒரு காரியம் பண்ணாங்கன்னா ஒரு தோல்வி கிடைச்சுதான் ஒரு வெற்றி கிடைக்கும். அதாவது மூணாம் இடத்துல யாருக்கெல்லாம் சனி பகவான் அதாவது மீனராசியில இருக்க கேட்டு பாருங்க, ஒரு தோல்வியை கிடைச்சா ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனா நல்லா புத்திசாலியான குணம், நல்லா டேலண்டான குணம், நல்லா பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம், நிறைய பேர் இந்த வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய குணம், மருத்துவர்கள், பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. அறிவு ஆற்றல் அதிகமா இருக்கும். அது குருவுடைய வீட்டுல இருக்கனால அதிக ஆற்றல், நிறைய ஆசைகள் மனசுக்குள்ள அதிகமா இருக்கும். அதாவது இந்த மூணாம் இடத்துல போயிட்டு அந்த சுக்கிர பகவான் அங்கே இருந்தால் உங்க எல்லாம் இவங்க என்ன எல்லாமே பாருங்க இந்த தகவல் தொடர்பு சம்பந்தமாகவே வேலை பார்ப்பாங்க. அதை இப்போ அந்த மெயினாக பாருங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி மூணாம் இடத்துல இருந்தாவே இந்த மூணு ஏழு பதினொன்று தான் வேலை செய்யும். அப்போ தகவல் தொடர்பு, பேனா பே நிறைய கமிஷன் ஏஜென்சி, இது மாதிரி நிறைய வேலை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமா பேசக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதே நாலாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்காருன்னா கண்டிப்பா அங்கே கொஞ்சம் சரியில்லாத இடம். அதாவது மகர லக்கணத்துக்கு ஒருவேளை சனி பகவான் அங்கே போய் நீசமாவார், ஏதாச்சும் ஒரு சுபகிரகம் பார்த்துட்டா இது நல்லதா வந்துடும். இதே சுபகிரகம் பார்க்கலன்னா ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல மகர லக்கணம் கண்டிப்பா வந்துடும். என்ன வந்துடும்னா அம்மாவுடைய உடம்பு சார்ந்த பிரச்சனையோ, இல்ல இடத்துல பிரச்சனையோ, இல்ல ஒரு வீடு கட்ட முடியல, நான் இடம் வாங்க முடியல, ஒரு பூமி வாங்க முடியல, சொந்த காலில் நிற்க முடியல அப்படிங்கிற அமைப்பு ஒரு சில பேருக்கு கொடுத்துருவாரு. இந்த நாலாம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறதுனால ஒரு பேர், இவருடைய குணங்கள் இது எல்லாமே ஒரு கெட்ட பேரு, ஒரு அவச்சொல்லுக்காக ஆளாகிறது, இது மாதிரி ஒரு சில தடைகளை ஒரு சில பேர் சந்திக்க வரும். கொஞ்சம் உடல் உபாதைகள் சார்ந்த விஷயம் மெயினா பாருங்க, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மார்பு சார்ந்த ஒரு பிரச்சனைகள், உடல் உபாதைகள், ஒரு மருத்துவ செலவுகள், இது மாதிரி ஒரு சில பேர் பார்க்குறாப்புல இந்த செவ்வ அந்த சனி பகவான் போய் மேஷத்துல மகர லக்கணமா இருந்து மேஷத்துல இருந்தா இந்த மாதிரி அமைப்பு ஒரு சிலர் தான் கொடுத்துருவார். ஒரு சில பேர் குழந்தை பாக்கியத்தை கொஞ்சம் தாமதப்படுத்துவார். இல்லைன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேர் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இதே ஐந்தாம் பாவத்துல போயிட்டு, அதாவது ரிஷபராசில போயிட்டு சனி பகவான் இருக்காருன்னா அவங்களுடைய குணங்கள் பாருங்க, எப்போதுமே நாகரிகமா இருப்பாங்க, ரொம்ப டீசெண்டான குணம் இருக்கும், நல்லா உழைக்கக்கூடிய திறமை அதிகமா இருக்கும், சொந்த கால நிற்குங்க எண்ணங்கள் இருக்கும், எப்போதுமே வருமானம் இன்கம் இதை பத்தி சிந்திப்பாங்க. நிறைய கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா அது கற்பனைக்குள்ள இடம், அதாவது இந்த சந்திரனும் சுக்கிரனும் அங்கே பலமாகிறதுனால கற்பனை திறன், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிறது, ஒரு கமிஷன் வியாபாரங்கள், கம்ப்யூட்டர், ஷேர் மார்க்கெட்டிங், அதாவது இந்த உழைப்பில்லாத வருமானம் சொல்லுவாங்களே, இது எல்லாமே இவங்க பண்ணுவாங்க. கமிஷன் வியாபாரம் எல்லாமே பண்ணக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த ரிஷபத்துல போயிட்டு இந்த சனி பகவான் இருந்தாருன்னா இந்த குணத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி நல்லா நல்லா உழைக்கக்கூடிய குணம், செலவு அதிகமாக பண்ண மாட்டாங்க. இது மாதிரி அமைப்பு நிறைய பேர் இந்த மகர லக்னத்தை கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துல போய் சனி பகவான் இருக்காருன்னா கண்டிப்பா இங்க எப்போதுமே வேலை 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 உத்தியோகம் இதை பத்தியே சிந்திப்பாங்க. வேலையை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிரந்தரமா வேலை இருக்காது.
தோல், ஸ்கின்னு, நரம்பு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சில பேர் இருக்கலாம். இல்ல சுவாச பிரச்சனை, இந்த சளி தொந்தரவு, இது மாதிரி ஒரு சில நோய் தாக்கங்கள் உடம்புல இருக்கலாம். ஒரு சில பேருக்கு பாருங்க, ஆறாம் இடத்துல அங்கே லக்னாதி போயிட்டாவே பாருங்க, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு தடைகள் தாமதம் இது மாதிரி ஒரு சில பேர் சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு போட்டிகள் போராட்டம் தடைகள் பார்க்கறக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். ஆனா திருமணத்துல கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம். இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகள் இது மாதிரி அமைப்புலாம் ஒரு சில பேர் போறதற்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு சில மன வருத்தங்கள்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு பொதுமக்கள் சேவையில ஒரு தடைகளை சந்திக்கிற அமைப்பு ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இது மாதிரி ஒரு சில தடைகளை ஒரு சில பேர் சந்திக்கிறாப்புல இருக்கும். இது எல்லாத்துக்குமே இருக்காது. ஒரு லக்னாதிபதியை சுபகிரகங்கள் ஏதாச்சும் குரு பகவானோ இல்ல வளர்கிற சந்திரனோ பார்த்துட்டா இந்த பாதிப்பு இருக்காது. அடுத்து பாருங்க, லக்னாதிபதியான சனி பகவான் போயிட்டு ஏழாம் இடத்துல அதாவது கடகராசில இருக்காருன்னா வரக்கூடிய மனைவி நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடிய மனைவி, ஒரு அன்பான மனைவி, ஒரு கண ஒரு அனுகூலமில்லாத மனைவி. இவங்களுக்கு மனைவி வந்த பிறகுதான் உங்களுக்கு யோகமே கிடைக்கும். கணவனோ மனைவி வந்த பிறகுதான் மகர லக்னத்துக்காரங்க பாருங்க நல்ல ஒரு லைஃபே கிடைக்கும். அந்த நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மனைவி கணவன் மூலம் நிறைய வருமானம் திட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் லேட் ஆகி திருமணம் நடக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏழுல சனி இருந்தால் கொஞ்சம் லேட்டா திருமணம் ஒரு சில பேருக்கு நடக்கும். ஆனா ச திருமணம் பண்ண பிறகு நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலங்கள்லாம் இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு ஒரு ஸ்தானத்துக்கு போவாங்க. கணவன் மனைவி வந்த பிறகு, அதாவது ஆண்களா இருந்தா பெண்கள் வந்த பிறகு நல்லா யோகா இருக்கும், பெண்களா இருந்தா ஆண்கள் வந்து வந்த பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒரு இறக்க குணம் கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கும். மனைவி வந்து இறப்ப இறக்க குணம், நல்லா கற்பனை பண்ணக்கூடிய குணம், இல்ல கணவர் நல்லா கற்பனை பண்ணக்கூடிய குணம், நல்லா குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இதே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல போய் சூரிய பகவான் வீட்டுல இருக்கவே கூடாது. என்னை பொறுத்தவரை சிம்மத்துல யாருக்கெல்லாம் சனி பகவான் இருக்காங்களோ அவங்க எதிர்பாராத ஒரு கண்டங்கள், வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையிலே ஒரு போட்டி போராட்டம் தடைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எதுவுமே ஒரு மன நிம்மதி இருக்காது. எது பிறந்ததுல இருந்து நான் எல்லாமே பாக்குறேன், எனக்கு வாழ்க்கையில எதுவும் வெற்றி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் கண்டிப்பா இருக்கும். யாருக்கெல்லாம் லக்னாதிபதியானவர் சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தால் இது மாதிரி அமைப்பை கொடுத்திருப்பாரு. அரசாங்கம் மூலம் பிரச்சனைகள், அரசாங்க வேலை கிடைக்காம தடுமாறுறது, இல்ல அரசு மூலம் ஒரு பிரச்சனைகள், இல்ல கண அப்பாவுடைய உடம்புக்கு ஒரு சில உபாதைகள், அப்பாக்குள்ள பிள்ளைக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வரலாம். அதாவது இந்த சு சனி பகவான் போய் எட்டாம் பாகத்துல இருந்தாருன்னா இது மாதிரி தடைகளை ஒரு சிலர் சந்திப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணங்கள் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கோபங்கள் இவங்கள்ட்ட அதிகமா பார்க்கலாம். அதாவது இந்த சனி பகவான் வந்து நான் சொன்ன மாதிரி எட்டாம் இடத்துல இருந்தால், அதாவது சிம்ம ராசி, இதே ஒன்பதாம் இடத்துல போயிட்டு மகர ராசிக்கு இருந்தாருன்னா கண்டிப்பா குடும்பத்தை இவர் தான் குடும்பத்தை எடுத்து எல்லாமே பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். தாய் தந்தை மாதிரி இருந்து குடும்பத்தை பார்ப்பாங்க. ஒரு பொறுமையான குணம், நல்லா பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம். ஒன்பதாம் இடத்துல போய் இந்த புதனுடைய வீட்டுல அந்த சனி பகவான் இருந்தா டேலண்டான குணம், நல்ல ஒரு அனுகூலமான குணம் கண்டிப்பா இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி பாருங்க, வேலை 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 தொழில் இதை பத்தி சிந்திப்பாங்க. ஏன்னா கால புருஷனுக்கு ஆறாவது வீடு வர்றதுனால வேலை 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 உத்தியோகம் இதை பத்தியும் அவங்களோட மைண்ட் சிந்தனை ஓடும். தொழிலை விட அவங்க வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய பேர் இருக்கும். அதாவது இந்த கன்னி ராசியில போயிட்டு இந்த சனி பகவான் இருந்தால் இந்த அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, இதே பத்தாம் இடத்துல போயிட்டு இருக்கிறார், மகர லக்னமா இருந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். இங்க சனி உச்சமார், சொந்த கால சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், இல்ல கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொழில், பயங்கர எந்த ஒரு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி நல்லா நீதி நேர்மையோடு பண்ணுவாங்க. சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு அதிகமா வந்துடும். சனி பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கனால நிறைய பேருக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இருக்கும். மாமனார் மாமியார் ஒரு முறை நிறைய ஒரு சொத்துக்கள், இடங்கள், பூமிகள் வரலாம். இல்லை வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. இது பத்தாம் இடத்துல சனி இருந்தால் ரொம்ப விசேஷம். அதாவது மகர லக்னத்துக்கு துளாராசியில சனி பகவான் இருந்தா நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்போம். இதே துளாரா மகர லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல விருச்சக ராசியில போயிட்டு இந்த சனி பகவான் இருக்காருன்னா இவங்களுடைய குணங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் போட்டிகள், போராட்டம், தடைகள், அவமான பிரச்சனை இதெல்லாமே தாண்டி வருவாங்க. திடீர் திடீர்னு எல்லா விஷயத்தையும் முடிவெடுப்பாங்க. ஒரு லாபம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த திடீர்னு வருமா காசு சேமிக்கணும் அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமாக வரும். ஏன்னா செவ்வாயுடைய வீட்டுனால பயங்கரமா கிரிமினலா யோசிக்கக்கூடிய குணமும் இருக்கும். ஆனா நல்லா படிப்பாங்க, அறிவாற்றல் அதிகமா இருக்கும். நிறைய பேர் மருத்துவர் ஆகிறதுக்கு அதிகமான அங்கே அதிகமா வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி அந்த இடத்துக்கு பவரா இருக்கும். அதே மாதிரி கட்டிடம் சம்மந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட துறை, இதுல நிறைய பேர் பயணிக்கூடிய அனுகூலம்லாம் கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமிஷன் வியாபாரம் எல்லாமே பண்ணக்கூடிய அமைப்புனா நிறைய பேருக்கு இந்த மகர லக்னத்தை பிறந்தவங்க அந்த லக்னாதிபதியானவர் பதினோராம் இடத்துல இருந்தால் இந்த அமைப்பு கண்டிப்பா உண்டு, எல்லாமே இவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, லக்னாதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல போயிட்டு மகர லக்னத்துக்கு குருவுடைய வீட்டுல இருக்காருன்னா இவர் அமைதியான குணம், நல்லா சாந்தமான குணம், ஒரு பொறுமையான குணம் இவர்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். பாத்துக்கோங்க. கொஞ்சம் ஆரம்பத்துல நிறைய மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், ஒரு போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், அவமானம், பிரச்சனை, இது எல்லாமே இவர் சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா மகர லக்னத்தை பிறந்தவங்க குரு வீட்டுல, பகை வீட்டுல போய் சனி பகவான் இருக்காருன்னா நிறைய தடைகளை சந்திப்பார். ஒருவேளை குரு பார்வையோ, இல்ல சந்திரனுடைய பார்வையோ, வளர்ப்ப சந்திர பார்வையோ, இல்ல சுக்கிரனுடைய பார்வையோ, இல்ல புதனுடைய பார்வையோ பட்டா கொஞ்சம் அங்கே பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த ஸ்தானத்துல போய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. நிறைய போட்டிகள், போராட்டம், அவமான பிரச்சனை, பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டு நிறைய தடைகளை தாண்டி ஒரு அவமானத்தை தாண்டி ஒரு இதை தாண்டி தான் இவங்க வரணும் மகர லக்னத்துக்கு. அதாவது தனுசு ராசியில போயிட்டு இந்த சனி பகவான் இருந்துட்டால், ஒரு பாவகிரகத்தோட சேர்ந்துட்டு இருந்தாவோ, இல்ல பாவகிரகோடைய அமைப்பு இருந்தாவோ, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, போ போட்டிகள், போராட்டம், தடவனம், அவமானம், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிருவாங்க. அதாவது இந்த அமைப்பு சில பேர் வெளிநாடு வெளியூர்னா போவாங்க. கண்டிப்பாக பாருங்க, மகர லக்னம் பிறந்தவங்க யாருக்கெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் தனுசு ராசியில இருக்கா வெளிநாடு வெளியூர்லாம் போவாங்க. கொஞ்சம் ஆன்மீக சம்பந்தப்பட்ட துறையில நிறைய பேர் பயணிப்பாங்க. அதே மாதிரி நாலு பேர் மதிக்கிறப்ப அந்த ஸ்தலம் பின்னாடி ஒரு காலத்துல நல்ல ஒரு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதாவது நான் சொல்றது வந்து மகர லக்னத்துக்கு சனி பகவான் தனிச்சு இருந்தால் இந்த பலன். இதே கிரக சேர்க்கை இருந்தா எப்படின்னு அடுத்த வீடியோல கண்டிப்பா நம்ம பார்ப்போம்.